ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். மறுபடியுமாக உங்களை இந்த சேனல் வாயிலாக சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 56 முதல் 62 வரை. லூக்கா எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 56 முதல் 62 வரை. இந்த 62வது வசனத்தை நீங்க பாருங்க. கலப்பையின் மேல் கை வைத்திட்டவன் பின்னால பார்க்காத. நீ இப்படி பார்க்கிற ஆளா இருந்தா நீ தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவன் அல்ல. பரலோகத்துக்குள்ள யார் வர முடியும், தேவனுடைய ராஜ்யத்தை யார் சுதந்திரிக்க முடியும் என்கிற ஒரு உன்னதமான விஷயத்தை கிறிஸ்தவர்களுக்கான ஃபைனல் டெஸ்டினேஷன் அதான். ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்காக வாழுகிற நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரலோகத்தில் தான் அங்கே தான் போய் சேரணும். நம்மில் பலர் அதை நினைக்கிறதே, உலகத்தில் நல்லா வாழணும், ஆண்டவரை தேடணும், அதுக்கு ஆண்டவரை தேடணும், அவ்வளோதான். இல்லை, இது 80ஓ 90ஓ தான், 70ஓ 80ஓ 90ஓ அவ்வளோதான். பரலோகத்தில் போய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கை நித்திய நித்தியமானதென்று வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அப்போ இங்கே ஒரு சம்பவம் குறிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு ஒரு கிராமத்துக்குள்ள போற 3 பேர் அவரை சந்திக்கிறார்கள். 3 பேரோட ஒரு சந்திப்பு நடக்கிறது. இதை குறித்து தான் அந்த வேத பகுதி தெளிவாய் சொல்லுகிறது. இந்த செய்திக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும்னா இயேசுவை பின்பற்றுதல், ஃபாலோயிங் ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பை நான் உங்களுக்கு தரேன். இங்கே ஆண்டவர் ஒரு டூலை பயன்படுத்துறார், உழுவதற்கு பயன்படுகிற கலப்பை. கலப்பை என்றால் ரட்சிப்புன்னு எடுத்துக்கலாம். கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற உணர்வு, அல்லனா அவருக்காக ஊழியம் செய்கிற ஒரு தாகம், எதை வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே ஒரு டூல் கலப்பை. ஆண்டவர் சொல்றார், கலப்பையில கை வச்சுட்ட, அதாவது நீ ரட்சிக்கப்பட்டுட்டனா பின்னால போகாத, ராஜ்யத்துக்குள்ள வர முடியாது. நீ கர்த்தருக்காக பயன்படணும்னு நீ நினைச்சிட்டுனா அதுல இருந்து பின்வாங்காத, ராஜ்யத்துக்குள்ள வர முடியாது. நல்லா தெளிவா கவனிங்க அந்த வார்த்தைகளை. நீ ஊழியம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா கர்த்தருக்காக சபையிலையோ சமுதாயத்திலேயோ முழு நேரமாகவோ பகுதி நேரமாகவோ இல்லைன்னா சர்ச்சில் இருக்கிற சின்ன சின்ன ஊழியங்களோ செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அதுலேருந்து நீ பின் வாங்குறன்னா நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்ற. இந்த செய்தியை ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்த அல்லனா ஆண்டவருக்காக இதையாவது செய்யணும்னு நினைக்கிறவர்கள் உன்னிப்பாக கவனிக்க நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். கர்த்தர் நல்லவர். 3 பேர் அதுல சந்திக்கப்படுகிறார்கள். முதலாவது ஒருவன் 57, 58 நான் உங்களை பின்பற்றுறேன், நீங்கள் எங்கே போனாலும் நான் உங்கள் பின்னால் வரேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஆண்டவர் கொடுக்குற பதில் ரொம்ப அழகாக இருக்கும். மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை. 3 குறிப்புகளை நான் உங்களுக்கு தருகிறேன். Jesus is more valuable than your needs. உங்களுடைய தேவைகளை விட அவர் விலை மதிப்பு மிக்கவர். இன்றைக்கு சிலர் சபைக்கு வர்றதே அவற்றிலிருந்து ஏதாவது வாங்கணும் தான். ஆண்டவருக்கு அது பிடிக்காது. அவர் கொடுப்பார் தான், இல்லைன்னு சொல்லலை. முதல்ல நம்ம அவருக்காக வாழணும், அப்புறம் நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். வேதம் அதைத்தான் மிக தெளிவாய் சொல்லுது. சிலர் ஊழியத்துக்கு வர்றது, ஊழியத்துக்கு வந்தால் நமக்கு நிறையா பணம் கிடைக்கும், அப்படி வராதிங்க. ஊழியத்திற்கு வரணும்னு ஆசை உள்ளவங்க பாடுபட ஒப்பு கொடுத்துவாங்க. பவுல் அதைத்தான் நமக்கு சொல்லித்தரார். இயேசு அதைத்தான் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சாட்சியம். ஊழியம் என்பது மெத்தையில் படுத்து உறங்குவது அல்ல. முள்ளுலையும் படுக்க வேண்டி வரும், மண்ணில் படுக்க வேண்டி இருக்கும், பாறையில் படுக்க வேண்டி இருக்கும், விரும்பத்தகாத இடங்களில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுதான் ஊழியம். கிறிஸ்தவ வாழ்க்கையும் அதுதான். கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே சுகமா, அப்படி சுகபோகமா, அதுக்கு இங்கே வர வேண்டியதில்லை. அதுக்கு கல்லுக்கு முன்னாடியே நின்றலாம். ஆண்டவருக்குள்ளே வரணுங்கிற அவசியம் இல்லை. தேவைகளை விட இயேசு விலை மதிப்பற்றவருங்கிறத உணரணும். தேவைகளை சந்திக்கிறவர் அவர் தான், நான் மறுக்கலை. சிலருக்கு எப்போதுமே தேவைக்காக மட்டும்தான் இயேசு வச்சிருப்பாங்க. அவர் ஒரு சர்வெண்ட் மாதிரி, அப்படி அவரை நடத்தாதீங்க. தேவைக்குன்னா ஜெபம் பண்ணுவாங்க, தேவைக்குன்னா உபவாச ஜெபத்துக்கு வருவாங்க, தேவைகள் இருந்தால் வாரம் தவறாமல் சர்ச்சை வருவாங்க. தேவை சந்திக்கப்பட்டதுக்கப்புறம் ஆளே இருக்க மாட்டாங்க. கர்த்தர் அவங்க மேலே அவங்கள தான் என்ன சொல்கிறாருன்னா, நீ தேவனுடைய ராஜ்யத்திற்கு இந்த உலகத்தில் நீ வாழலாம், பரலோகத்துக்கு வர முடியாதுங்கிறார். நான் அடிக்கடி சொல்வேன், என் தேவைக்காக அல்ல இயேசு, என் தேவையே இயேசுவாய் மாறினார். என் தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பார். வசனம் தானே சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கொடுக்கப்படும், கூட கொடுக்கப்படும். மத்தேயு 19வது அதிகாரம் 21ல ஒரு வாலிபன் அவற்றை பேசுறான். அப்போ அவர் சொல்றார், இதெல்லாம் நீ செஞ்சியா? அப்போ அவன் சொல்றான், எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும், ஆனாலும் கேட்கிறார். அவன் வாய்ப்பிறப்ப கேட்கிறார், நீங்க சொல்ற எல்லாத்தையும் நான் சிறு வயது முதல் செய்கிறேன் ஆண்டவரே, இன்னும் என்கிட்ட என்ன குறை இருக்கு? அழகா சொல்றார். இங்கதான் அந்த விஷயம் வருது. உனக்கு உண்டானதை விற்று உன் ஆஸ்திகளை விற்று தரித்திரருக்கு கொடுன்ற. இதை கேட்ட உடனே நான் சொல்லலை, வசனம் சொல்லுது, அவன் மிகவும் துக்கம் அடைந்தான். பல நேரங்களில் கர்த்தர் உங்களோட பேசும்போது இதை எப்படி நான் செய்யறதுன்னு யோசிக்கிறீங்களா? தப்பான கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கேன்னு அர்த்தம். ஆண்டவர் ஒன்று சொல்லி உங்களுக்கு துக்கம் வருதா, அசிங்கமான ஒரு இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறது ரொம்ப பொருத்தமானது. அப்படி ஒன்றும் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ வேண்டியது இல்லை.
கர்த்தர் ஒரு விஷயத்தை சொல்லுவார், இன்னும் நான் என்ன செய்யணும், இதை செய், உடனே முகம் மாறிடும். ஏன் மாறுது? உனக்கு அதில் செய்ய விருப்பம் இல்லை, உங்களுக்கு அதை செய்யணுங்கிற ஒரு உடன்பாடு இல்லை. இயேசுவுக்கே எதிரானவர்கள், இயேசுனுடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிறவர்கள். நல்லா கவனிங்க, உங்க தேவையை விட, உங்களுடைய சௌகரியத்தை விட இயேசு விலை மதிப்பு மிக்கவர். அதை மறக்காதீங்க. இரண்டாவது காரியம் 59:60 முதல்ல உள்ளவன் நான் நீங்க எங்க போனாலும் வருவேன்றான். ரெண்டாவது ஆண்டவர் ஒருத்தனை கூப்பிடுறார், நீ என்னை பின்பற்றி வான்னு கூப்பிடுறார். ஒருவேளை இந்த ரெண்டுல ஒரு ஆளா நீங்க இருக்கலாம். ஒண்ணு நீங்களும் ஆண்டவரை தேடி வந்திருக்கலாம், அதனால ஆண்டவர் உங்களை பிடிச்சி நீ வான்னு கூப்பிட்டுருக்கலாம். ரெண்டாவது அந்த 59:60 Jesus is more valuable than your obligations. உங்களுடைய கடமைகளை விட, உங்களுடைய சில கட்டாய அர்ப்பணிப்புகளை விட இயேசு விலையேற பெற்றவர். நான் உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் அவனை நீ வான்னு கூப்பிடுறாரு, அவன் சொல்றான் ஒரு காரணம். இதுதான் நம்ம இன்னும் அப்படி தான் இருக்கிறோம். நீ எனக்கு வேணும், நீ வான்னு கூப்பிட்டுட்டா இன்னும் உலகத்துக்குள்ளே நம்ம ஒரு காலை வச்சுக்கிட்டு ஆண்டவற்றை ஒரு காலை வைக்கிறோம். ரொம்ப வேதம் தெளிவாக எச்சரிக்கை. இந்த வசனத்தை நீங்கள் சர்வ சாதாரணமாக கடந்து போகாதீங்க. தேவ ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவன் அல்ல. யாரை பார்த்து சொல்ற? நீ வான்றாரு. இவன் என்ன பதில் கொடுக்குறான்? ஆண்டவரே, அப்பா ஒருத்தர் இறந்து போனாரு, நான் அவரை அடக்கம் பண்ணிட்டு வர்றேன். கடமை, தகப்பனை அடக்கம் பண்ணுவதற்கு பிள்ளைகளுக்கு முழு உரிமை உண்டு, மறுக்கல ஆண்டவர் எங்கேயுமே. நான் கூப்பிடுறேன்ல, நீ வான்ற. அப்போ உன்னுடைய ப்ரையாரிட்டி எது? உங்க அப்பாவா? உனக்கு இருக்கிற கடமையா? என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் பிள்ளையை நான் படிக்க வைக்கணும், இந்த எல்லா கடமையும் எல்லாருக்கும் உள்ளதுதான், உங்களுக்கு மட்டும் உள்ளதில்லை. ஆனால் இந்த கடமைகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு ஆண்டவரை விட்டுடுறோம். அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்ற, ஏதோ பட்டும் படாமலும் ஆண்டவற்ற இருக்கிறது முழுக்க உலகத்துல வாரத்துல ஒரு நாள், அதுவும் பலர் வர்றதில்லை. வந்து நின்று ஆண்டவரே நம்முடைய ஜெபம் எப்படி கேட்கப்படும், நீ உன் வேலை பாரு அப்படின்றவார் ஆண்டவர். கடமையை விட, கடமை செய்யக்கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லல, கடமையை விட. ஆமென். அதாவது பல நேரங்களில் நம்ம கடமைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆண்டவர் ஒருவேளை இந்த செய்தியை வாலிப தம்பிமார் தங்கச்சிமார் பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்கான ஒரு விஷயம்தான். நான் பைபிள் காலேஜில் படிக்கும்போது என்னோடு அநேக மாணவர்கள் படித்தார்கள். அதில் ஒருவருடைய சாட்சி, இந்த சாட்சி பல பேருக்கு இருக்கு, ஒருவருடைய சாட்சியை சொல்கிறேன். வீட்டுக்கு ஒரே பையன், ஒரு தங்கச்சி, அம்மா அப்பா வயசானவங்க, இவர் இருந்து தான் அந்த குடும்பத்தை கவனிக்கணும், பார்த்துக்கணும், தங்கச்சிக்குரிய கல்யாணம் மற்ற காரியங்களெல்லாம் செய்யணும். ஆனால் இயேசு கூப்பிடார், நீ வான்னு. அப்போ ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் வந்துட்டேன்னா என் குடும்பத்தை யார் பாப்பா என்று சொல்லுகிற பிரச்சனை இன்னைக்கு உங்கள் இருதயத்திலிருந்து மாறும். கர்த்தர் கூப்பிட்டுட்டாருன்னா வந்துடணும். ஏங்க, உங்கள் மூளையை விட அவருக்கு இருக்கிற மூளை பெருசு. நம்ம இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும்னு நினைக்கிறோம். அவர் என்ன சொல்றார், நீ நான் கூப்பிடுறேன்ல, நீ என் பக்கம் வந்துரு, நீ என் பக்கம் வந்துட்டேன்னா நீ இருந்து என்னெல்லாம் செய்யணுமோ அதை விட மேலானதை நான் செய்கிறேங்கிறார். புரியுதுங்களா உங்களுக்கு? கர்த்தருடைய வார்த்தையை புரிஞ்சுக்கணும். அறகுறையா படிச்சுட்டு அப்படி போகக்கூடாது. நீங்க இருந்து செய்யறதுல பெரிய ஆசீர்வாதம் ஒன்றும் பார்க்க முடியாது. ஆனா அந்த கடமையை அவர்கிட்ட விட்டுட்டு, ஆண்டவரே நான் உங்க பின்னாடி வந்துடுறேன், நான் நீங்க சொல்றதை செய்கிறேன், என் குடும்பத்தை நீங்க பார்த்துக்கோங்கன்னு கூட சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கு தெரியும், இவன் என் பக்கம் வந்துட்டா நான் அந்த காரியங்களை செய்வேன். என்ன நடந்தது அந்த பிரதருக்கு தெரியுமா? போதும், அவர் ஊழியத்தில் இருக்கிறார். அவர் கர்த்தரை நம்பி பல பேர் உணர்த்தி, பல பேரை எச்சரித்து, நீ வந்துரு, நீ ஊழியத்துக்கு வராமல் இருக்காதன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டைமில் தன்னை உடைத்து அழுது ஊழியத்துக்கு முழு நேரமாக வந்துட்டார். வீட்டில் அவங்க அப்பா அம்மாலாம் வேதனை, இவன் இப்படி போயிட்டானே எங்களை விட்டுட்டு. ஆனால் கர்த்தர் அந்த குடும்பத்தை பார்த்தார். ஏன்? இந்த கடமையை விட நீங்கள் முக்கியம்னு வந்த அந்த நபரை கர்த்தர் கைவிடுவாரா? அந்த தங்கச்சிக்கு, அந்த பிரதருடைய சிஸ்டர், ஓன் சிஸ்டருக்கு எந்த ஒரு டௌரியும் இல்லாமல், ஈவன் கல்யாண செலவு உட்பட மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களை செய்து இன்றைக்கும் அவர்கள் வெளிநாட்டில் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல ஆசீர்வாதமாக இன்னைக்கு அந்த பெற்றோர்கள் சொல்கிறாங்க, என் பையன் ஊழியத்துக்கு போனனால தான், என் பையன் கர்த்தர்னு முக்கியம்னு தன்னுடைய கடமையை கர்த்தருக்காக விட்டு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். இந்த சாட்சி உங்கள் குடும்பத்தில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கடமையை விட அவர் முக்கியமானவர்னு நினைங்க. மூணாவது காரியம், Jesus is more significant than your family. உங்கள் குடும்பத்தை விட அவர் முக்கியமானவர். நிறைய பேர் குடும்பம் முக்கியம், குடும்பத்தை ஏற்படுத்தினது ஆண்டவர் தான். குடும்பத்தினரை பிரியப்படுத்தி ஆண்டவரை துக்கப்படுத்துகிறோம், ஆண்டவரை அசிங்கப்படுத்துகிற ஆட்கள் இருக்கும், இருக்கிறீங்க. அது உங்களுக்கு தெரியும். யார் முக்கியம்? என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே முக்கியம்தான், இயேசுவை விட முக்கியமானவங்க இல்லை. நம்ம எல்லாருக்கும் வசனம் தெரியும், அப்படிதானா? மத்தேயு 10வது அதிகாரம் 37, 38 பாருங்க. யாரை நேசிக்கிறோம்? என்னை விட தாயா தகப்பனையாவது நேசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறார். மகனையாவது மகளையாவது நேசிக்கிறீங்களா? அந்த முடிவை நீங்க வசனத்துல பாருங்க. யாரை திருப்திப்படுத்துகிறோம்? ஆண்டவரையா மனுஷங்களையா? மனுஷங்களுக்கு எல்லா ஹோப்பையும் கொடுத்துட்டு, அப்பா அம்மாவுக்கு ஹோப்பு, பிள்ளைங்களுக்கு ஹோப்பு, மனைவிக்கு ஹோப்பு, புருஷனுக்கு ஹோப்பு, எல்லாருக்கும் இங்கே கொடுக்கணும். ஏன்னா இவங்க முகம் மாறிட்டா, கர்த்தர் முகம் மாறி பல வருஷம் ஆச்சு. யாருடைய முகம் மாறக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கணும். அவருக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸை நீங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது ஆசீர்வாதம் அல்ல, சாபம்.
பரலோகத்துக்கு போக முடியாது. ஆண்டவர் எந்த இடத்துலையும் குடும்பத்தை விட்டுட்டு வெறுத்துட்டு வான்னு சொல்றாரு. நானா உன் குடும்பத்தில் உள்ளவங்களான்னு கேட்கும்போது உங்க பதில் என்னவா இருக்கும்? பதில் இருக்கும், நீங்க தான் முக்கியம்னு. செய்யறதெல்லாம் மாறிச்சு. பல உதாரணங்கள் பைபிளில் உண்டு. ஒன்னே ஒன்று சொல்றேன். ஆபிரகாம் 25 ஆண்டுகள் காத்திருந்து பெற்ற பிள்ளை ஈசாக்கு. ஆண்டவர் உன் மகனை எனக்கு தான்னு கேட்கிறார். மகனா ஆண்டவரான்னு வரும்போது 25 ஆண்டுகள் பெற்ற மகனை நேசிக்கிறதை விட, மகனை காப்பாற்றணும்னு நினைக்கிறத விட கர்த்தருடைய வார்த்தையை காப்பாற்றணும்னு நினைச்சான் பார்த்தீங்களா? இப்படிப்பட்டவங்களுக்கு பரலோகம் திறந்திருக்கும். இவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பார்கள். பைபிளை படிக்கும்போது ஏதோ நமக்கு வேண்டியதை மட்டும் எடுக்கக்கூடாது. உடைச்சு அதை பாருங்க, என்ன விஷயம் அதில் இருக்கு. ஆபிரகாம் தன்னுடைய குடும்பத்தை விட கர்த்தரை நேசித்தான். யோபு தன்னுடைய குடும்பத்தை விட ஆண்டவரை நேசித்தான். பரிசுத்தவான்கள் பல பேர் அப்படித்தான் இருந்திருக்கிறாங்க. யோபனுடைய மனைவி சொல்லிட்டு போறான், இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா இருப்பீரோ? ஏன் அந்த வார்த்தையை சொல்ற? எங்க எல்லாரை விட உங்களுக்கு கடவுள் தான் முக்கியமா? ஆமா, அவர் தான் எனக்கு முக்கியம். அப்படி இருந்த யாரையும் கர்த்தர் கைவிடலை. அவங்க குடும்பத்தையும் பார்த்துக்கிறார், குடும்பத்தை மேன்மைப்படுத்துகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற போது நஷ்டம் இல்லாத கிறிஸ்தவ வாழ்வை ஆண்டவர் தருவார். ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சான். அங்க நஷ்டம் வந்துச்சா? வரல. எனக்கு அன்பானவர்களே, மூணு காரியம். Jesus is more valuable than your needs. Jesus is more valuable than your obligations. Jesus is more significant than your family. இந்த மூணு காரியத்தை உங்க மைண்ட்ல வைங்க. நீங்க அப்படி இருக்கிறீங்களா? இல்லைன்னு கர்த்தர் உங்களுக்கு உணர்த்தினா, பல முறை உணர்த்தப்பட்டும் சிலர் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது ஒரு ஃபைனலாக எடுத்துக்கோங்க, ஃபைனல் காலிங்காக எடுத்துக்கோங்க, கடைசி அழைப்பாக எடுத்துக்கோங்க, the last வார்னிங்காக எடுத்துக்கோங்க, கடைசி எச்சரிப்பாக எடுத்துக்கோங்க. உங்களை கர்த்தர் நேசிக்க போய் தான் இன்னும் அவர் உங்களை விட்டு வச்சு பேசிட்டு இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உண்மையா ஆண்டவரை பின்பற்று, வசனத்தின்படி ஆண்டவரை. உலகத்துல ஒரு கால், ஆண்டவற்ற ஒரு கால், பிரயோஜனமே இல்லை. அது கிறிஸ்தவ வாழ்க்கையே கிடையாது. ஆண்டவர் அப்படி ஒரு சபையை பார்க்கும்போது தான் சொல்றார், லவோதிக்கேயா, நீ அனலும் இல்லாம குளிரும் இல்லாம இருக்கிற, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்க. நான் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன். அன்வான்டா கர்த்தர் பார்க்கிறார் அப்படிப்பட்ட ஆட்களை. நீ எனக்கு தேவை இல்லைன்ற, அப்புறம் என்ன நமக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை? உங்களை என்னை ஆண்டவர் தேவைன்னு நினைக்கணும். அந்த இடத்துல நம்ம இருக்கிறோமா? உங்களை செக் பண்ணி பாருங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருக்கிற பெரியவர்கள், ஆண்கள், சகோதரிமார்கள், வாலிப தம்பி தங்கச்சிமார்கள், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் பகிரங்கமாய் வருகிறது. உம்முடைய வார்த்தைகள் அனல் உள்ளதா இருக்கிறது. அதற்காக நன்றி சொல்லுகிறோம். உம்மை பின்பற்றுவது என்றால் என்ன? எப்படி பின்பற்ற வேண்டும்? கலப்பையில கை வச்சுட்டு ஏன் பின்னால பார்க்கக்கூடாது? பின்னால பார்த்தா என்ன நடக்கும்?
தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள யார் நுழைய முடியும் என்று எங்களோடு கர்த்தர் இந்த ஷார்ட் வீடியோல பேசின தயவுக்காய் ஸ்தோத்திரம். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருக்காக செய்யணும்னு நினைத்த அந்த முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல், காலம் தாழ்த்தாமல், கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆபிரகாமை போல உடனடியாக கீழ்ப்படிந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை தருவீராக. இந்த கடைசி காலத்துல தவறான கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, சரியான கிறிஸ்தவ வாழ்க்கையை உண்மையாய் உம்மை பின்பற்றுகிறவர்களாய் இருக்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்யும். மீதியான நாட்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.